சார் ரஜினிகாந்துக்கு அவ்வளவு பிரச்சனை எம்ஜிஆர் உடைய மறைந்து விட்ட முதல்வர் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல.
தலைவரை பற்றி ஒரு புதிய அப்டேட். டி ராஜேந்திரன் அவர்கள் ஒரு திடுக்கிடும் ஒரு உண்மையை சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு வழக்கு என்று தெரியுமா? மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இது போன்ற செயல்கள் நடந்திருக்கிறது தெரியுமா என்று செய்தியாளரிடம் கூறினார்.
டக்கு என்று செய்தியாளர் அவர்கள் கேட்கிறார், அப்போ எம்ஜிஆர் வந்து அவர் பிரச்சனை கொடுத்தாருங்களா அப்படின்னு கேட்டோன்னே டி ராஜேந்திரன் அவர்கள், இதை நான் ஏன் சொல்லணும், நீங்கள் கண்டுபிடிங்க, எல்லா பதிவுகளும் இருக்கும்ல, நீங்களே பாருங்க.
எந்த ஒரு சினிமா பின்னணி இல்லாமல் தலைவர் மட்டும்தாங்க. ஏன்னா சில பேர்லாம் இங்க பாத்தீங்கன்னா அப்பாவோட தயவுல படத்துல நடிச்சுட்டு நம்பர் ஒன்னுன்னு சுத்தின்னு இருக்காங்க. ஆனா அவங்க அவங்களோட நினப்பு அது அவர் நம்பர் ஒன்னுன்னு. ஆனா என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தாங்க. எம்ஜிஆர் வந்து அப்போ உச்சகட்ட நடிகர், நம்பர் ஒன்னா இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா அந்த நேரத்திலேயே வந்து குறுகிய காலத்துல சினிமா பின்னணி இல்லாம ஒருத்தர் வராருன்னா, முன்னுக்கு வராருன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. அவர் எவ்வளவு இன்னல்கள் துன்பங்கள் அனுபவிச்சிருப்பார்கள் தெரியுமா? ஆனா அவர் மூளைக்கு ஏத்திக்காம நம்ம வேலையை நம்ம கரெக்டா செய்வோம் என்று கரெக்டா இருந்தார் தலைவர். அதனால மட்டும்தான் அவர் இன்னமும் முதல் இடத்திலே இருக்கின்றார் சூப்பர் ஸ்டாராக. எழுபத்தி மூணு வயதிலும் ஒருத்தர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாருன்னா அந்த பெருமை யாருக்கு வந்து சேரும்? தலைவருக்கு மட்டும்தான் சேரும். இந்தியாவிலே பாருங்க, யாரு எழுபத்தி மூணு வயதுல கதாநாயகனாக நடித்தது இல்லை. தலைவர் மட்டும்தான் முன்னும் முன்னணியில் இருக்கின்றார். அவரோட நேர்மை தாங்க முக்கியமா காரணம். அவர் நேர்மையா இருப்பது, மற்றவங்களை மனசை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும்னு நினைக்கிறது.
ரஜினி கடவுள் நம்பிக்கை உள்ளவர் சார். அந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாரு.